புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஒற்றுமை அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்தியாவின் இரும்பு மனிதர் என போற்றப்படும் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் வகையில் மத்திய அரசின் இளைஞர் நலம் விளையாட்டு அமைச்சகத்தின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. சர்தார் நூத்தி ஐம்பது எனும் தலைப்பில் இந்நிகழ்வில் அனைத்தும் நடத்தப்படுகின்றன. இந்நிகழ்வுகள் கடந்த அக்டோபர் ஆறாம் நாள் மாண்புமிகு மத்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியாஜி அவர்களால் காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கப்பட்டது. இக்கொண்டாட்டத்தின் முன் நிகழ்வுகளாக இளையோருக்கான கட்டுரை போட்டி, வினாடி வினா மற்றும் ஓவியம் போன்ற பல்வேறு போட்டிகள் இணையதளம் வாயிலாக நாடு முழுவதும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் நாள் முதல் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் வரை நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் ஒற்றுமை பாத யாத்திரைகள் நடைபெறுகின்றன. அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எனது இளைய பாரதம், மை பாரத் மற்றும் கந்தர்வக்கோட்டை அரசு பாலிடெக்னிக் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் கந்தர்வக்கோட்டையில் மாபெரும் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. அக்கச்சிப்பட்டி அருகில் உள்ள வெள்ளை முனீஸ்வரர் கோவில் திடலில் இப்பேரணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. நமது பாரம்பரிய பெருமைகளை உணர்த்தும் சிலம்பம், கரகம், மாடாட்டம், மயிலாட்டம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து அனைவருக்கும் சுயசார்பு, ஆத்ம நிர்பார் உறுதிமொழி ஏற்று பேரணி துவங்கியது. புதுக்கோட்டை எனது இளைய பாரதம் திட்ட உதவி அலுவலர் நமச்சிவாயம் முன்னிலையில் கந்தர்வக்கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் இளையராஜா கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். இந்த ஒற்றுமை பேரணியில் பள்ளி, கல்லூரி, நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களும் இளையோரும் பொதுமக்களும் என சுமார் ஐநூறு பேர் பங்கேற்றனர். பேரணி செல்லும் வழியில் மகாத்மா காந்தி மற்றும் டாக்டர் அம்பேத்கர் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பங்கேற்ற இளையோர் அனைவரும் நமது தேசிய கொடியுடன் தேசிய ஒற்றுமை, சுயசார்பு மற்றும் போதை ஒழிப்பு ஆகிய கருத்துக்களை வலியுறுத்தும் பதாகைகள் மற்றும் சர்தார் வல்லபாய் படேல் அவர்களின் திருவுருவம் மற்றும் மை பாரத் ஆகிய பதாகைகளுடனும் பேரணியில் பங்கேற்றனர். கந்தர்வக்கோட்டை பேருந்து நிலையம் வழியாக வட்டாட்சியர் அலுவலக வளாகத்திற்கு பேரணி சென்றடைந்தது. அங்கு பேரணியில் பங்கேற்ற அனைவரும் போதை தவிர்த்தல் உறுதிமொழி ஏற்றனர். நிகழ்ச்சியில் நேரு யுவகேந்திராவின் முன்னாள் தேசிய இளையோர் தொண்டர் விஜயலட்சுமி, கந்தர்வக்கோட்டை ஊராட்சி செயலாளர் அறிவுடை நம்பி, நேரு இளைஞர் நற்பணி மன்ற முன்னாள் தலைவர் முத்து ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சி முன்னதாக விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் கந்தர்வக்கோட்டை அரசு பாலிடெக்னிக் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் திரு செல்வகுமார் வரவேற்றார். நிறைவாக மை பாரத் தேசிய இளையோர் தொண்டர் திரு திருமணி அனைவருக்கும் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை கவிஞர் கவின் பாரதி தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியை மை பாரத் இளையோர் தொண்டர்கள் அனைவரும் இணைந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
உறுதியளிக்கின்றேன். சுயசார்பு இந்தியாவை கட்டமைக்க பங்களிப்பதற்கும் மற்றவர்களை அவ்வாறு பங்களிப்பு செய்ய ஊக்குவிப்பதற்கும் நான் உறுதியளிக்கின்றேன்.
அடுத்ததாக இந்த யாத்திரைக்கு
தம்பி தம்பி குறுக்க குறுக்க நீண்டாங்கடா, நியூஸ் நியூஸ் எடுக்கிறோம்.
அடுத்ததாக இந்நிகழ்ச்சியினை சிறப்பு.
இன்னைக்கு வரோம் பாத்தீங்கன்னா நமது சர்தார் வல்லபாய் பட்டேல் அயன்மேன் என்று அழைக்கக்கூடிய நம் நாட்டின் இரும்பு மனிதர் என்று அழைக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் ஒட்டியும் நம் நாட்டின் ஒற்றுமைக்காகவும் போதையில்லா சமுதாயத்தை படைக்கவும் இந்த மிகப்பெரிய பேரணியை பண்ணிட்டு இருக்கோம். உங்க எல்லாரோட வரவேற்பையும் இதுல நான் ரொம்ப எதிர்பார்க்கிறோம். உங்களுக்காக நம் மாணவ கண்மணிகள் வந்து கொண்டு வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. நாங்க இந்த மிகப்பெரிய பேரணியை வந்துட்டு இருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டின் இரும்பு மனிதர் என்று அழைக்கக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் ஒட்டியும் போதையில்லா சமுதாயத்தை உருவாக்க என்ற நோக்கத்தோடும் நம் நாட்டின் நம் நாட்டின் ஒற்றுமையை பறைசாற்றுறதுக்கு தான் இந்த இவ்வளவு மிகப்பெரிய பேரணியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.